ஹாய், திராவிடம் வேற தேசியம் வேற. தம்பி நடு ரோட்ல நிக்காத, லாரி வந்து அடிச்சு போட்டுரும் அப்படின்னு சொன்ன ஒருத்தன், எப்பா நீ விஜயகாந்த் மேல திடீர்னு க சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அதுக்கு பிரேமலதா மேடம் உலக தமிழர்கள் அறிந்த சாரி தமிழ்நாடு அறிந்த உண்மை அப்படிங்கிறாங்களாமா. ஏன் எது மேடம் தமிழ்நாடு அறிந்த உண்மை? தான் ஆரம்பிச்ச சொந்த கட்சியில ஒருத்தன் வாயில விரல வச்சுக்கிட்டு கண்ணீர் மல்க சேர்ல உட்காந்து நூறுரூவா போட்டோவுக்காக குறுக்கு வலிக்கு உட்காந்து போஸ்ட் கொடுத்த ஒரு பேஷண்ட்டு கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருந்தாரே, தன்னோட காட்சிகளை பார்த்தே பயந்துகிட்டு இருந்தாரே. அந்த வீடியோ எல்லாம் யூடியூப்ல இருந்து நீங்க அழிச்சிருக்கலாம் மேடம். உலக தமிழ் மக்கள் பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாருக்குமே ஒரு அரசியலை பத்தி பேசவா அப்படின்னு பயந்துகிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் மேடம் நீங்களே ஏன் கேட்கல? அந்த வரிசையில நின்றுகிட்டு இருந்த எவனுமே கேட்டிருக்க மாட்டான், எல்லாம் அழுதுகிட்டே தான் போயிருந்திருப்பான். ஏன் தலைவர் இப்படி உட்காந்துருக்காரு, ஏன் தலைவர் இப்படி உட்காந்துருக்காருன்னு. நாங்களும் நினைச்சோம், ஏன் அண்ணன் இப்படி உட்காந்துருக்காரு. இன்னைக்கும் சினிமா படத்தை ஒரு ஒரு பாட்டு போட்டாலே அந்த சிரிப்புக்கு ஈடாகுமா? அந்த சிரிப்புக்கு ஈடாகுமா மேடம்? நீங்க அவரை வச்சு நீங்க தாங்க அவர் பேரை யூஸ் பண்ணி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எங்க அண்ணன் கிடையாது. விஜயகாந்த் பார்க்கும்போது எங்களுக்கு அண்ணங்கிற உணர்வு வருதுன்னா அதே உணர்வு தான் விஜயை பார்க்கும்போது எங்களுக்கு வருது. இதை வந்து நீங்க தான் பயன்படுத்திக்காதீங்க. நாங்க நாங்க வந்து நீங்க நாங்க சப்போர்ட் பண்ணணுமா உங்க மகனுக்கு? இப்பயும் நீங்க உங்க மகனுக்கு படம் நடிக்கிறதுக்கு தான் விஜயை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்க கட்சியை நாங்க எதுக்கு தூ தூக்கி பிடிக்கணும்? எங்களுக்கு ஒரு வேலை இல்லை. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நீங்களே ஒரு ஜாதி கட்சி தான் மேடம். உங்க கட்சியில் இருக்கும் ஒவ்வொருத்தரும் நாக்கியமார் என்ற ஜாதியின் அடிப்படையில் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. விஜயகாந்துக்கு அது பிடிக்காது. ஆனா நீங்க உங்க கட்சியில உள்ள உட்கார்ந்துருக்க ஒவ்வொரு அதிகாரிகளையும் உங்க ஜாதிக்காரவங்கள தானே நீங்க உட்கார வச்சிருக்கீங்க. ஒருவேளை இதுக்காக கூட நீங்க விஜயகாந்தை ஏதாவது செஞ்சிருந்திருக்கலாம். என்ன ஜெயலலிதா அம்மாவை திட்டுனனால அந்த அம்மா ஏதாவது செஞ்சிருக்குமா? அந்த அம்மா எதுவுமே செஞ்சிருக்காது. செஞ்சிருந்ததுன்னா அந்த அம்மா சாகும்போது விஜயகாந்த் உட்காந்து அப்படி அழுதுருக்கவும் மாட்டாப்புல. சரியா? அந்த அம்மா செஞ்சிருந்தா எதுக்கு விஜயகாந்த் அப்படி ஒரு அழுகு அழுதுருக்க போறாரு? அந்த அம்மா சம் இறந்ததை பார்த்து உங்களுக்குள்ள ஏதாவது இருக்குது மேடம், நாங்க அதையே வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கோம் உலக தமிழ் மக்கள். திடீர்னு உங்க போட்டோவை பார்த்து நாங்க யூஸ் பண்ணி ஒன்றும் கட்சி நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. இங்க மக்கள் எல்லாரும் ஒண்ணுதான். நீங்க தான் தனித்தனியா குரூப் பிரித்தாளும் கொள்கைங்கிற வெள்ளைக்காரனை பயன்படுத்துற மாதிரி, வெள்ளைக்காரனோட கொள்கையை பயன்படுத்துற மாதிரி ஒவ்வொருத்தரும் அதிமுக காரன் கட்சியை பிரிக்கிறான், நாம் தமிழர்காரன் கட்சியை பிரிக்கிறான், ஆஹ் என்னது வ வன்னிய கட்சிக்காரன் வன்னி ஜாதி கட்சிக்காரன் பிரிக்கிறான். எல்லா ஜாதியுமே ஒண்ணுதான். ஜாதிக்கு ஜாதி சங்கம் வச்சு அதையே கட்சி கொடி பிடிச்சிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா ஜாதிகாரங்களும் தமிழக மக்கள்.